ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. தேண்ட பால்காரன் பசு மாட்டை பத்தி பாட போறேன்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பாலை வச்சு இன்னைக்கு சூப்பரான ஒரு பால் கடம்பா தான் செய்ய போறோம். இது வந்து நான் சின்ன வயசுல எங்க வீட்டுலலாம் மாடு நிற்கி பால் கறந்து அடிக்கடி நாங்கள் செய்வோம். அப்புறம் இன்னொன்று வந்து மாடு கன்று போட்ட உடனே ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அதனுடைய பாலை கறந்து அந்த சீம்பாலில் இந்த மாதிரி செய்வோம். இப்போ வந்து நம்ம seem pal கிடைக்கல, அதனால வந்து பாக்கெட் பாலில் இன்னைக்கு வந்து நம்ம பால் கடம்பா செய்ய போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேலை இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் அமைத்து வைங்க. நம்ம போட்டால் உளுந்து சோப்பு வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சோப்பு வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நந்தினி ஸ்ரீங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்களாமா, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா
நந்தினி ஸ்ரீ அவங்க வந்து நம்ம சோப்பை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு இந்த சோப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது வந்து பொருள் தகுந்த விலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வாங்கினாங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் போட்டாலே நல்லா கம கமன்னு இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் யார் யாமினி, அவங்களும் வந்து சூப்பராக இருக்குது உளுந்து சோப்பு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணாமல் ஃபோன் பண்ணியே சொல்லிட்டாங்க.
ஃபோன் பண்ணியிருக்காங்க.
ஃபோன் பண்ணியே எல்லாமே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு,
உளுந்து சோப்பு வந்து வெரி வெரி நைஸ்மா, நல்லா க்ளோவிங்காக கொடுக்குது.
அப்புறம் வந்து டேன் ரிமூவ் ஆகுது, ஸ்கின் பிரைட்னிங் கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மனசுக்கு நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வேணுங்கிறவங்க நம்ம கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம இதை செய்கிறதுக்கு அரை லிட்டரு பால் எடுத்துருக்கிறேன். அராமா பால் தான் நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த பால் வேணாலும் எடுத்துக்கலாம். பசும்பால் கிடைச்சாலும் செஞ்சுக்கலாம். நான் அராமா பால் தான் எடுத்துருக்கிறேன். அரை லிட்டரு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் கெட்டி பால்லே காய்ச்சணும். பாலை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா பொங்க காய்ச்சிக்கோங்க. நல்லா அது மாதிரி பொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சிக்கோங்க. அரை லிட்டருக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் சேர்க்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரை கப்பு பால் பவுட்ரு எடுத்துருக்கிறேன். இதையும் அதில் சேர்த்து கிண்டிக்கோங்க.
ரொம்ப ஈஸியான வேலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இது வந்து அகர் அகரு ஒரு பத்து கிராம் அளவு எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சம் இதில் போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா உடச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் கரையும். இது கரைஞ்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த கெட்டித்தன்மை கிடைக்கும். அதனால் போட்டு அடுப்பை குறைச்சி வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ தான் நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்குது. இப்போ இது கிண்டிக்கிட்ட ஒரு பக்கம் ஒரு பிளேட்டில் கொஞ்சம் போல் நெய் தடவிக்கோங்க. டக்குன்னு எடுத்து இது போட்டு அதில் ஆற விடணும். இந்த மாதிரி நெய் போட்டு இதில் நல்லா தடவி வச்சுருங்க. நெய் போடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். பசும்பாலில் செஞ்ச மாதிரியே இருக்கணும்னா நெய் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நெய் தடவிக்கோங்க. பாருங்க, கெட்டி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நல்லா வாசனைக்கு ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு, அதாவது அந்த சைனா கிராஸ் கரைஞ்ச உடனே நல்லா கெட்டித்தன்மை கிடைக்கும். அப்போ தான் தூக்கி ஒரு பிளேட்டில் ஊற்றிக்கணும். எந்த பிளேட்டில் நீங்கள் நெய் தடவி இருக்கிறீங்களோ அந்த பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. அண்ணன் தட்டி இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு கெட்டி வரணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். பாருங்க, இப்போ எல்லாமே கரைஞ்சி இந்த மாதிரி வந்துடணும். இப்போ நம்ம எடுத்து அந்த பிளேட்டில் நெய் தடவி இருக்கிற பிளேட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஊற்றி வச்சாச்சு. இது வந்து நல்லா ஆறணும். ஆறி நம்ம அதாவது பீஸ் போடுற அளவுக்கு கெட்டியாக வர்றது ஆறணும். இது வந்து எப்படி இருந்தாலும் ஒரு மூணு மணி நேரமாவது ஆகணும். மூணு மணி நேரத்தில் இது வந்து நல்லா கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மூணு மணி நேரம் கழித்து எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பிரிச்சுக்கிட வச்சுருந்தேன். நல்லா ஜில்லுன்னு ஜில்லுன்னு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். ஃபுல்லாக அந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, பால் கடம்பா செமையாக வந்திருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ பாருங்க, பால் கடம்பா சூப்பராக வந்திருக்குது. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணியாச்சு. இது வந்து தட்டில் ஊற்றி கெட்டியாகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் விடணும், அவ்வளவுதான். வேலையே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு இதே மாதிரி பால் கடம்பா செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க.
நாங்க பாதி சாப்பிட்டுட்டு மீதி பாதி தான் இந்த தட்டுல இருக்கு.
அவ்வளோதான் இருக்குதுங்க பாருங்க, எல்லாம் வெட்ட வெட்ட சாப்பிட்டாங்க.
எங்க அம்மா தட்டுல அடுக்கையிலே நாங்க எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு.